இந்த சூனா பானானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க வா,
சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரியா வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனா பானா. விடுறா. ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ. ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
நிதானமா நிதானமா ஓடுவாங்க. விழுந்துடாம நிதானமா போங்க. மனசுக்கு நிதானமா ஓடுவாங்க. நிதானமா ஓடி வந்தாதான் உங்க எல்லையை அடைய முடியும். இது
போடுண்ணே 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 கிட்ட. அதே அதே மாதிரி தானா?
ஓடிடலாம். கலந்து வந்த அனைவருக்கும் பதக்கம் இருக்கு, மரக்கன்று இருக்கு, சான்றிதழ் இருக்கு. திரும்பிதான் பார்க்க வேணாம், எல்லாரும் ஓடி வரலாம். மெதுவா வாங்க, விழுந்துடாம வாங்க. உங்க எல்லாருக்குமே உங்களுடைய மன இறுக்கத்தை போக்குறதுக்காக நடத்துறதே இந்த விளையாட்டு போட்டிகள். பாகனேரியா, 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 பாகனேரியா.
இதுல வந்து சீட்டிங் பண்றது, ஏமாத்துறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. இப்ப பாத்தீங்கன்னா
மெதுவா மெதுவா மெதுவாவே வாங்க. உங்களுடைய எல்லையை தொடரலாம், மெதுவாவே வாங்க.
அந்த அதையும் அதையும்
முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக பாகனேரி, மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக பாகனேரி,
அதே மாதிரி இப்ப நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட பெண்கள் பிரிவுல ஒரு பெண்மணி இடையிலிருந்து ஓடிட்டு வந்திருக்காங்க. எங்கள்கிட்ட வீடியோ இருந்துச்சு, போட்டு காமிச்சோம்னா அப்புறம் உங்களுக்கும் ஆச்சுங்க, எங்களுக்கும் ஒரு நல்ல இது கிடையாது. இது வந்து கலந்துக்கிறீங்க, நிறைவு செய்யுங்க.
போடுறேன்.
அதுதான் வந்து ஒரு விழிப்புணர்வு தான் நம்ம வைக்கிறது, மற்ற எதுவுமே கிடையாது. அதனால வந்து அனைவரும் வாங்க, நல்லா கலந்துக்கிறங்க.
போடுறேன் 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 போடுறேன்.
கலந்துக்க எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு, நிதானமா வாங்க. மதுவும் புகையும் மக்களுக்கு புகை. நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான ஏழாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டி. முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக பாகனேரி, மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக பாகனேரி, ஐந்தாவதாக பாகனேரி, ஆறாவதாக பாகனேரி. இது திருமணமான பெண்களுக்கான டென்ஷனை போக்குறதுக்காக, ரிலாக்ஸ் பண்றதுக்காக நடத்தப்படுகின்ற தொடர் ஓட்ட போட்டி.
ம் போடுறேன்.
தற்போது ஏழாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டி. நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான தொடர் ஓட்ட போட்டி. கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தண்ணி வேணுங்கிற குடிக்க கொடுக்காதீங்க, மேல ஊத்துங்க. தண்ணி யாரும் ஓடுறவங்க குடிக்க கூடாது, தெரியாம குடிச்சிடாதீங்க.
மெதுவா வாங்க, ரிலாக்ஸா வாங்க.
அக்கா அழைச்சிரு அழைச்சிரு அழைச்சிரு.
எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு,
பின்னாடி யாருமே இல்ல, நீ அப்படியே சும்மா அப்படியே அழைச்சிட்டு
எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு. கலந்து கொண்ட அனைவருக்கும் பதக்கம், சான்றிதழ், மரக்கன்று, பிரைஸ் எல்லாமே இருக்கு. கலந்து கொண்ட எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு.
வா வா. ஆ போட்டேன்
நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோருக்கான தொடர் ஓட்ட போட்டி ஏழாவது சுற்று போட்டி. முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக பாகனேரி, மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக பாகனேரி. முதலாவதாக பழமுடிபுரம் சந்திரா, இரண்டாவதாக பரிசப்புலி ஆனந்தி, சாரி ஆனந்தி, இரண்டாவதாக ஆனந்தி, மூன்றாவதாக வனிதா,
போட்டேன் போட்டேண்ணே.
நான்காவதாக சவுந்தரம், முதலாவதாக முதலாவதாக சந்திரா, இரண்டாவதாக ஆனந்தி, மூன்றாவதாக வனிதா, நான்காவதாக சவுந்தரம். நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான தொடர் ஓட்ட போட்டி முதலாவது பரிசு சந்திரா, இரண்டாவதாக ஆனந்தி, மூன்றாவதாக வனிதா, நான்காவது சந்திரா சவுந்தரம், நான்காவது சவுந்தரம். இல்ல மாறிடுச்சு, ரிசல்ட் மாறிடுச்சு. சவுந்தரம் தான், சவுந்தரம் தான். அஞ்சாவது யாரும் கேட்டு வந்துருப்பா.
ஆ தெரியுதுண்ணே.
அது பேர் என்ன பேரு?
இன்று இரவு இந்த கலையரங்க மேடையிலே சரியாக பத்து மணி அளவில் வள்ளி திருமண
நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட திருமணமான பெண்களுக்கான ஏழாவது சுற்று போட்டியில் தற்சமயம் முதலாவதாக சந்திரா பாகனேரி, இரண்டாவதாக ஆனந்தி பாகனேரி, மூணாவது வனிதா பாகனேரி, நான்காவது சவுந்தரம் பாகனேரி, ஐந்தாவதாக சாந்தி பாகனேரி.
நாடக ரசிகர்கள்
நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவது பிரைஸ். அண்ணா இந்த கார் எடுங்கண்ணே.
போடுறேன் போடுறேன் போடுறேன்
அண்ணே இருபத்தொன்னு முப்பத்தெட்டு, இருபத்தொன்னு முப்பத்தெட்டு கார் எடுங்க. தற்சமயம் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட திருமணமான பெண்களுக்கான தொடர் ஓட்ட ஏழாவது சுற்று போட்டியிலே முதலாவதாக சந்திரா பாகனேரி, இரண்டாவது ஆனந்தி பாகனேரி, மூன்றாவது வனிதா பாகனேரி, நான்காவது சவுந்தரம் பாகனேரி, ஐந்தாவது சாந்தி பாகனேரி.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட திருமணமான பெண்களுக்கான ஏழாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக சாந்தி பாகனேரி, சவுண்ட் சந்திரா பாகனேரி, இரண்டாவது ஆனந்தி பாகனேரி, மூன்றாவது வனிதா பாகனேரி, நான்காவது சவுந்தரம்
தயாராக இருங்க. இந்த போட்டி முடிஞ்சோட
போடு போடு போடு
பாகனேரி,
பெண்கள் பிரிவு தான் நடைபெறும்.
போடுறேன் போடுறேன் போடுறேன்
ஐந்தாவது சாந்தி பாகனேரி.
இப்பொழுது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான போட்டி நடைபெற இருக்கின்றது.
போடுறேன் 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 போட்டும் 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 போட்டு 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 அண்ணே போட்டுமே போட்டுமே அண்ணே
மிக விரைவாக
போட்டி நடக்குது, கார் எடுத்துட்டு வந்தா என்ன?
போட்டுமே அண்ணே போட்டுமே நீங்க போனேன்.
முதலாவதாக சந்திரா பாகனேரி, இரண்டாவது ஆனந்தி பாகனேரி, மூன்றாவது வனிதா பாகனேரி, நான்காவதாக சோந்தரன் பாகனேரி, ஐந்தாவதாக சாந்தி பாகனேரி. முதல் பரிசு சந்திரா பாகனேரி, இரண்டாவது ஆனந்தி பாகனேரி, மூன்றாவது வனிதா
பாகனேரியை சேர்ந்த பெண்மணி வந்து கொண்டிருக்கின்றார். அவர்களை உற்சாகமாக
பாகனேரி.
தங்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட திருமணமான பெண்களுக்கான
இந்த போட்டி முடிவுற்ற உடனேயே போட்டியில் பங்கேற்ற முதல் பத்து போட்டி தங்களது பரிசினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ கலந்து உண்மையாவே கலந்துக்கிறதே பெரிய விஷயம்.
வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான ஏழாவது சுற்று போட்டி. நான்கு சவுந்தரம் பாகனேரி, ஐந்து சாந்தி பாகனேரி. கலந்து வந்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். மிக சிறப்பு.
ஆண்களுக்கான போட்டி நடைபெற
வாங்க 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 வாங்க. தொட்டு இருங்க, தொட்டு இருங்க.
இன்னும் சிறிது நேரத்தில் முதல் பத்து இடங்களை பிடித்த நபர்களுக்காக பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கின்றது.
வாங்க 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 வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வாங்க வாங்க.
ஆகவே முதல் பத்து இடங்களை பிடித்த நபர்கள் மேடையின் அருகில் வந்து தயாராக இருக்குமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரைஸ், அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பிரைஸ். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாங்க வாங்க வாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்,
போட்டோல வீடியோ வீடியோ
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். வாங்க வாங்க வாங்க. கலந்து கொண்ட எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு. வாங்க வாங்க. வாழ்த்துக்கள்,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இறுதிப் போட்டியாக நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான போட்டி நடைபெறுகின்றது. ஆகவே அந்த போட்டிக்கு பங்கு பங்கு கொண்ட அனைத்து ஆண்களும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.